சத்யமித்ரனின் விரைவு செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே முதல்வரின் கிராம சாலை மேம்பாடு திட்டத்தில் முறைகேடு மோசடி, பொதுமக்கள் ஆவேசம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மருதடியூர் கிராமத்திலிருந்து சின்ன நாடானூர் கிராமம் வரை முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாடு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழக அரசு நிதியிலிருந்து ஊராட்சி ஒன்றியம் மூலம் ஒப்பந்தம் விடப்பட்டு ஒன்று புள்ளி ஐநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளம் அளவு கொண்ட கிராம தார் சாலை பலப்படுத்தும் பணியானது ரூபாய் ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பணிகள் தொடங்கப்பட்டு பன்னெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி அன்று பணி முடிவுற்ற நிலையில் ஒப்பந்ததாரரால் போடப்பட்ட கிராம தார்ச்சாலையானது இரண்டே நாட்களில் தரமற்ற முறையில் படு மோசமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசு நிதியை முழுமையாக பயன்படுத்தாமல் தரம் குறைந்த நிலையில் போடப்பட்டதால் புதிதாக போடப்பட்ட கிராம தார்ச்சாலை பெயர்ந்து பழுதடைந்து அப்பகுதியில் வசிக்கும் ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனை தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒப்பந்ததாரரால் போடப்பட்ட தார்ச்சாலை பணிகளின் தரத்தை நேரில் சென்று கள ஆய்வு செய்து நல்ல தரமான உறுதியான தார்ச்சாலையாக மாற்றி சீரமைத்து தர உரிய விரைவான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என சின்ன நாடானூர் கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் மனவேதனையுடன் கோரிக்கையை முன்வைக்கின்றனர். sathyamithran செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
முன்ன வந்து இதில் வந்து ரோடு போட்டிருக்காங்க. இது வந்து முதலமைச்சரின் கிராம சாலை திட்டத்தின் பேரில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதோட தொலைவை பார்த்துக்கிட்டேன்னா வந்து ஒன்றரை கிலோமீட்டர். ஆனால் இதுக்கு வந்து அரசாங்க நிதி ஒதுக்குனது வந்து ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபா. இந்த ஒரு கோடியே ரூபா பதினோரு லட்சம் ரூபாயில வந்து இருபது லட்சம் தான் வந்து இதுக்கு செலவழிச்சிருப்பாங்க. மீதி ரூபாயெல்லாம் வந்து என்ன பண்ணுனாங்கன்னே தெரியல. ரோடோடைய தரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இதை பற்றி வந்து நீங்கள் எங்கள் பகுதி மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி வந்து கம்ப்ளைண்ட் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்டே நாங்கள் வந்து அடிக்கடி முறையிட்டோம், தபால் மூலமாக கொண்டு போய் கொடுத்தோம். ஆனால் அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலே ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா வந்து எடுத்துக்கூடிய கான்ட்ராக்டுக்காரர் வந்து மிகப்பெரியவர், அவங்களால உங்களால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிரட்டுத துணையில சொன்னாங்க. இது வந்து என்னன்னு தெரியல. இது வந்து அடிக்கடி இது அதாவது என்னென்னா ரோடு ரொம்ப மோசம். இப்போ இங்கேருந்து அங்கே வர போய் பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான் ரோடோட தொலைவே. ஆனால் பல இடத்துல இருந்து இப்போவுமே வந்து பழுது அடைஞ்சிட்டு இதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இதை உடனே தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து சரி செய்த மாதிரி இதை வந்து ஊழலை வந்து தடுத்து நிப்பாட்டணும். அதுக்கு அந்த கான்ட்ராக்டுக்காரருக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து போய் சேரக்கூடாது. மாவட்ட நிர்வாகம் இந்த பிரச்சனையை வந்து உடனே தலையிட்டு இதுக்கு வந்து உடனடியாக தீர்வு காணணும். இல்லைன்னா எங்கள் பகுதி மக்கள் சார்பாக வந்து இது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து கண்டிப்பான முறையில் செயல்படுத்த உள்ளோம். இதை வந்து நாங்கள் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறோம். மனு கொடுத்தாச்சு, நேரில் போய் சொல்லியாச்சு. எந்த ஒரு அதிகாரிகள் வந்து நேரில் வந்து கள ஆய்வே பண்ணலை. இதை நான் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வந்து தலையிட்டு வந்து கண்டிப்பான முறையில் செயலாற்ற வேண்டும். இல்லைன்னா நாங்கள் வந்து மாபெரும் கண்டன போர்ப்ப ஆர்ப்பாட்டம் நடத்தியே தீர்வோம்.
வணக்கம், என் பேர் வந்து முருகன். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடத்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கி மருதடியூர். மருதடியூர் வந்து இங்கே இருக்குது. இந்த மருதடியூர் விளக்குல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த விளக்குல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு சொல்லி இந்த திட்டத்தின் சார்பாக தார் சாலை பலப்படுத்துதல், அதாவது மருதடியூர் டு சின்ன நாடானூர் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுல மொத்தம் இந்த சாலைய சாலையினுடைய நீளம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்று புள்ளி ஐநூத்தி தொண்ணூறு, அதாவது ஒன்றரை கிலோமீட்டர் கொஞ்சம் கூடுதல் இருக்கு. ஆனா அந்த சாலை ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபா ஒதுக்கீடு செய்து பல்வேறு முறைகேடுகளை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபாய்க்கு தான் அந்த வேலையே நடந்திருக்கும். லட்சத்துக்கு தான் வேலை நடந்திருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது லட்சம் ரூபா வர இதுல ஒரு சரியான முறைகேடு மோசடி நடந்திருக்கு. இதுல இடைத்தரகர்களும் பல்வேறு, அதாவது சொல்றேன்னு வருத்தப்படுறாங்க, பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்கள் கமிஷனை பெற்றுக்கொண்டு ஒரு கண்மூடித்தனமான வேலைகளை பண்ணுறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த சின்ன நாடான்னு ஒரு பொதுமக்கள் வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த நடுநிலை பள்ளி, அந்த பள்ளி அருகில் வந்து ஒரு வேகத்தடை கூட போடலையா. ஒரு அந்த குழந்தைகள் வந்து அதுல போக்குவரத்து அதிகம் உள்ள இடம், ஒரு வேகத்தடையை கூட போடாம மிகவும் மோசமா ஒரு மழை வந்து என்னாக்கி இந்த ஒரு கோடியே பதினோரு லட்சம் அவுட்டு. இப்படி இந்த முறைகேடு மோசடிகளை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நேரடி, இன்னைக்கு கூட ஒரு ஆய்வுக்கு வந்தாங்க. அதெல்லாம் ஒரு பொய்யான பித்தலாட்டமான ஆய்வு தான் இன்னைக்கு. அதனால ஒரு கண் துடைப்புக்கு தான் அந்த ஆய்வு வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நேரடி வரணும். நேரடி வந்து இந்த சாலையை ஆய்வு செய்து முறையாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி தவறும் பட்சத்தில் இந்த பகுதியினுடைய பொதுமக்களை அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அனைவரும் ஒன்றிணைந்து நடத்துவோம்.
மேலும் செய்திகளுக்கு Sathyamithran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.